திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சிறுகுடி ஊராட்சியில் உள்ள லட்சுமிபுரத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் சென்ற வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு அம்மன் வான வேடிக்கையுடன் அதிர்வேட்டுகள் முழங்க ஊர்வலமாக கோயிலை வந்தடைந்தது. அதன் பிறகு இன்று காலை அக்னி சட்டியும் அலகு குத்தியும் மாவிளக்கு எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்பு மாலை சரியாக நாலு மணி அளவில் பக்தர்கள் பூக்குழி இறங்கும் நிகழ்வு அதிவிமர்சையாக நடைபெற்றது. அதில் ஏராளமான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க பூக்குழி இறங்கினர். இதில் சிறுகுடி பூசாரிப்பட்டி மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக மண்டல செய்தியாளர் மதுரை வீரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.